சுவிசேஷத்தின் சத்தியம், பாடம் நூத்தி இருபத்தி ஒன்று, தேவ அன்பின் பரிமாணம். Gospel Truth, Lesson hundred twenty-one, Dimensions of God's Love. இரண்டு முக்கியமான குறிப்புகளை நாம் மையமாக வைத்து இன்றைய பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். முதலாவது, தேவ அன்பு என்றால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. இரண்டாவது, தேவ அன்பின் பரிமாணம். முதல் முக்கிய குறிப்பு, தேவனுடைய அன்பு என்றால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. உங்களுக்கு முன்பாக இருக்கின்ற படத்தை பாருங்கள். இன்றைக்கு இயேசுவை, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நாம் சிலுவையில் ஏறி அவரை உற்று பார்க்கும்படியாக இந்த நாள் பாடம் அமைகிறது. இதுவே சுவிசேஷத்தின் சத்தியம். தேவனுடைய அன்பு என்றால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து என்கின்ற வசனத்தை நாம் முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதர பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. இந்த வசனத்தை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது தேவ அன்பு எவ்விதமாக வெளிப்படுகிறது அல்லது உண்டாகிறது என்று பார்க்கும் பொழுது, நம்மளுடைய பாவங்களை, மனிதன் செய்த பாவங்களை நிவிருத்தி செய்வதற்காக இயேசு கிறிஸ்துவை கிருபாதர பலியாக பிதா சிலுவையில் ஒப்பு கொடுக்கின்ற அந்த சம்பவம், அந்த தருணம், அந்த நிகழ்வுதான் தேவனுடைய அன்பாய் இருக்கிறது.
சுருக்கமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், தேவனுடைய அன்பு சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறது. இந்த தேவனுடைய அன்பை நாம் அறிந்து கொள்வதற்கு சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை நாம் உற்று பார்க்கின்ற ஜனங்களாக, விசுவாசிகளாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய அன்பு என்றால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. அந்த அன்பை நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த தேவனுடைய அன்பின் பரிமாணத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய இரண்டாவது முக்கிய குறிப்பு. தேவனுடைய அன்பு என்றால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. தேவனுடைய அன்பின் பரிமாணத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு கிறிஸ்துவின் சிலுவையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினெட்டு தொடங்கி பத்தொன்பது வரை எபேசியர்களுக்கு அப்போஸ்தலர் பவுல் இந்த தேவனுடைய அன்பை அறிந்து கொள்வதற்கு அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். ஏனென்றால் இந்த தேவனுடைய அன்பை அறிந்து கொள்வதற்கு மனிதனோட அறிவினால், ஞானத்தினால் அதை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது என்கின்ற சத்தியத்தையும் இங்கு மறைமுகமாக அவர் வெளிப்படுத்துகிறார். வசனம் பதினெட்டு, சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து. கவனிங்க, பவுல் இந்த தேவனுடைய அல்லது கிறிஸ்துவின் அன்பின் பரிமாணத்தை குறித்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதாவது அந்த அன்பிலே அகலம் உண்டு, நீளம் உண்டு, ஆழம் உண்டு, உயரம் உண்டு. இதுவை சிலுவையை குறிக்கின்ற காரியமாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் வசனம் பத்தொன்பது கடைசி பகுதியில் பார்க்கும் பொழுது, உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இந்த தேவனுடைய அன்பு அல்லது கிறிஸ்துவின் அன்பை நாம் அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய அனுகிரகம் நமக்கு வேண்டியதாய் இருக்கிறது என்கின்ற சத்தியத்தையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் மறுபிறப்பை அடைந்து விட்டார்கள். மறுபிறப்பு அடைந்ததினாலே அவர்களுக்குள் பரிசுத்த ஆவியின் கிரியை நடைபெறுவதற்கு அவர்கள் தகுதி பெற்ற விசுவாசிகளாக இருக்கிறார்கள். இந்த தேவனுடைய அன்பின் அகலத்தை, நீளத்தை, ஆழத்தை, உயரத்தை புரிந்து கொள்வதற்கு நமக்குள் இருக்கின்ற பரிசுத்த ஆவியின் துணையோடு மாத்திரம் இந்த காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இது நம்முடைய அறிவுக்கு எட்டாத ஒரு ஆவிக்குரிய மறைமுகமான ரகசியமான அன்பாய் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய அன்பின் அகலத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் நன்றாகவே அறிந்த வசனமாய் இருக்கிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி. கவனிங்க, தேவன் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படுவதற்காக சிலுவையிலே அவரை கிருபாதர பலியாக ஒப்பு கொடுத்தார் அல்லது தந்தருளினார் என்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்விதமாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவனுடைய அன்பு உலகத்திலே எப்படி வெளிப்பட்டது என்றால், சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மூலமாக அது வெளிப்படுகிறது. அது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட அருளப்பட்ட கிருபையாய் இருக்கிறது. அதே வேளையில் தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி. தேவ கிருபை என்றால் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்ததினால் இப்பொழுது எல்லா மனுஷர்களும் ரட்சிப்பு அடையும்படியாக இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்துக்காக சிலுவையிலே அறையப்பட்டு நம்மளுடைய பாவங்களுக்காக, இந்த உலகத்தின் ஜனத்தின் பாவங்களுக்காக மரித்து அவர் உயிர் தெழுந்தார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியமே தேவனுடைய அன்பின் அகலமாக இருக்கிறது.
தேவனுடைய அன்பின் நீளத்தை அறிந்து கொள்வதற்கு ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் பார்க்க வேண்டும். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே, நாம் பாவத்திலிருந்து மனம் திரும்பின பிறகு அல்ல, நாம் பரிசுத்தவான்களாக்கப்பட்ட பிறகு அல்ல, நாம் பாவிகளாக இருக்கையில், இந்த உலகத்தின் ஜனங்கள் பாவிகளாக இருக்கையில், யூதர்கள் பாவிகளாக இருக்கையில், புறஜாதிகள் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இந்த வசனத்துல தேவனுடைய ஆவிக்குரிய அன்பானது மனிதனோட அன்பு கிடையாது. இது பரத்திலிருந்து உன்னதத்தில இருந்து ஆவிக்குரிய அன்பாய் இருப்பதினாலே மாமிசமான மனிதர்களை மன்னிப்பதற்கு அந்த அன்புக்கு, அந்த ஆவிக்குரிய அன்புக்கு வல்லமை உண்டு, அதிகாரம் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனையான என்பாய், ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது தேவனுடைய அநாதி சிநேகமானது அது அநாதி அன்பாய் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அன்பு மனிதனுடைய அன்பு அல்ல, இது தெய்வீக அன்பு. இந்த அன்பு பரத்துக்கும் பூமிக்கும் நீளமான அன்பாய் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுவே சுவிசேஷத்தின் சத்தியம். தேவனுடைய அன்பின் ஆழத்தை அறிந்து கொள்வதற்கு பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் வசனம் எட்டு, அவர் அதாவது இயேசு மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆண்டவர் ஆவியாக இருக்கிற தேவன் இயேசுவின் ரூபமாக மாம்சத்த ரூபத்திலே வந்து மனிதனுடைய ரூபத்தை, தாழ்மையின் ரூபத்தை ஏற்றுக்கொண்டு சிலுவையின் மரண பரியந்தம் அளவும் அவர் கீழ்ப்படிந்தார். அவர் தம்மை தாமே தாழ்த்தினார் என்கின்ற சத்தியம் வெளிப்படுகிறது. இயேசு தன்னை தாழ்த்தினதாக தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்ததாக இங்கு வெளிப்படுகிறது. இந்த ஆழமான இந்த கீழ்ப்படிதல், ஆழமான இந்த தாழ்த்துதல் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல பெந்தெகோஸ்து நாள் அன்று பேதுரு பிரசங்கம் பண்ணினார். அந்த பிரசங்கத்திலே ஆவியானவர் பேதுரு மூலமாக இந்த சத்தியத்தை நமக்கும் வெளிப்படுத்துகிறார். வசனம் இருபத்தி நாலு, தேவன் அவருடைய மரண உபாத்திகளின் கட்டை அவிழ்த்து. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டு சிலுவையின் மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதினாலே, தேவனுடைய நீதி நிலைநிறுத்தப்பட்டதினாலே, இப்பொழுது அந்த மரண உபாதிகளின் கட்டை தேவனே அவிழ்த்து அவரை எழுப்பினார் எழுப்பினார் என்கின்ற சத்தியம் இங்கு வெளிப்படுகிறது. அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. ஏனென்றால் பாவங்கள், உலகத்தின் ஜனத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படப்பட்டுவிட்டது. இயேசு கிறிஸ்து கிருபாதார பலியாக சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். தேவ கோபமானது இயேசு மேல் இறங்கி இயேசுவை அந்த சிலுவையிலே மரிக்க செய்தது. அதே வேளையில் அதே சிலுவையிலே தேவனுடைய அன்பு உலகத்தின் ஜனங்கள் மேல் வெளிப்பட்டது அல்லது புறப்பட்டு வந்தது என்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுவே சிலுவையின் ஆழமான அன்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு பாதாளத்துக்கு சென்று அவர் மரணத்தை ஜெயம் கொண்டதினாலே அந்த பாதாளத்தில் இருந்து, அந்த ஆழத்தில் இருந்து நம்மையும் மீட்டுக் கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்திலே நாம் வாழும் பொழுது நாமும் பாதாள வாசல்கள் இருந்து, ஆழமான சூழ்நிலை இருந்து மீட்டுக் கொள்ள வருவதற்கு தேவன் நமக்கு கிருபை அளித்து விட்டார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். தேவ அன்பின் உயரத்தை அறிந்து கொள்வதற்கு நாம் யோவான் மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினான்கும் பதினைந்தை நாம் வாசிக்க வேண்டும். சர்ப்பமானது மோசையினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும்.
வனாந்திரத்திலே ஜனங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது அவர்கள் மரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தேவன் மோசேயினிடத்திலே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை கம்பின் மேல் உயர்த்தும்படியாக தேவன் கட்டளையிடுகிறார். அப்பொழுது மரித்துக் கொண்டிருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மரண சூழ்நிலை ஜீவ சூழ்நிலையாக மாறினது. மரித்தவர்கள் ஜீவன் அடைகிறார்கள். அதே போல இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படுகிற இயேசு சிலுவையிலே உயர்த்தப்படும் பொழுது அதை நோக்கி பார்க்கிற ஜனங்கள் மரணத்திலிருந்து அழிவிலிருந்து ஜீவனை பெறுவார்கள் என்கின்ற சத்தியம் வெளிப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை நோக்கி பார்க்கிறவர்கள் சுகம் அடைவதற்கு தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இவ்வளவாய் தேவனுடைய அன்பு வெளிப்படுகிறது. யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே இயேசு விதமாக சீஷர்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாவரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார். இயேசு கிறிஸ்து மறுபடியுமாக சிலுவையில் உயர்த்தப்படுகிற வேளையிலே எல்லா ஜனங்களும் அவரிடத்துக்கு இழுத்துக் கொள்ளப்படுவார் என்று இயேசு நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மரணத்திலே இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே உயர்த்தப்படும் பொழுது ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஜனங்களுடைய பாவங்கள் நிவிர்த்தியாக்கப்படுகிறது. இயேசு கிருபாதர பலியாக சிலுவையிலே ஒப்பு கொடுக்கும் பொழுது ஜனங்களுக்கு நித்திய ஜீவன் அடையும்படியாக தேவன் கிருபை அளித்திருக்கிறார். அதே வேளையில் நாமும் கூட இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மரணத்தை உபதேசிக்கும் பொழுது, அதை உயர்த்தும் பொழுது, அதை ஒவ்வொரு பிரசங்கத்திலும் ஒவ்வொரு போதனையிலும் அதை சம்மந்தப்படுத்தி பேசும் பொழுது ஜனங்கள் அந்த சத்தியத்துக்கு மறுமொழி கொடுத்து நிச்சயமாக இழுத்து கொள்ளப்படுவார்கள் என்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்தை தான் ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர்கள் மிக தெளிவாக வெளிப்படையாக போதிக்கும் பொழுது ஜனங்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இதுவே தேவனுடைய அன்பின் உயரப்படுத்தும் பொழுது உயர்த்தும் பொழுது தேவன் ஜனங்களை ஆவியானவரை கொண்டு இருதயத்திலே செயல்பட்டு அவர்களை இழுத்துக் கொள்வதற்கு தேவன் சித்தமாய் இருக்கின்றார். இதுவே சுவிசேஷத்தின் சத்தியம். Thank you for watching and listening. Please like, comment, share and subscribe. Thank you.